இதே போன்றுதான் மூன்றாவது ஒரு விடயம் அஸ்ஸமதானியத், அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமான ஒரு பண்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேவையற்றவன் என்ற பண்பு. இந்த அல்லாஹ் தேவையற்றவன், ஆனால் தேவையை நிறைவு செய்ய தகுதி இல்லாதவனா? இல்லை, எல்லா தகுதியும் அவனிடமே இருக்கிறது. எங்களையும் உலகம் அண்டம் முழு வசதிகளையும் படைத்தவன் அந்த அல்லாஹ். எல்லாம் இருந்தும் எதனுடைய தேவையும் இல்லாதவன் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். இந்த பண்பில் குறித்த அளவு மனிதனுக்கு ஏற்பட வேண்டும். காணும் பொருள்களை எல்லாம், ஆசைப்படும் பொருள்களை எல்லாம் தேவை தேவை என்று ஓடினால் உலகத்தில் எதுவும் இல்லாத நிலை, கேவலமான நிலை ஒரு மனிதனுக்கு ஏற்படும். அல்லாஹ் இந்த தன்மையை பயிற்றுவிக்கிறான். எல்லாம் இருக்கிறது, ஆனால் செய்யக்கூடாது. சாப்பாடு இருக்கிறது, சாப்பிடக்கூடாது. குடிபானம் ஆசையை தீர்க்க வழி இருக்கிறது, ஆனால் தீர்க்கக்கூடாது. எல்லாம் இருந்தும் அதில் தேவையற்ற ஒரு நிலையை ஒரு மனிதனுடைய மனதில் வளர்ப்பதனால் வாழ்க்கையில் கண்டதையெல்லாம் ஆசைப்படாத, தேவை வந்தாலும் அடக்கி தன்னுடைய மனதில் ஒரு ஆளுமையை வளர்க்கின்ற ஒரு மனிதனாக மாற்றப்பட்டால் இதுதான் சமதானியத். அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற எல்லாவற்றையும் தேவை இருந்தாலும் தேவை இல்லை என்று வாழும் பண்பை மனிதனில் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இது இருந்தால் உலகத்தில் பல பாவங்கள் குறைந்துவிடும். தேவையில்லாத உறவுகள் உலகத்தில் ஏற்படாது. தேவையில்லாத உழைப்புகள் உலகத்தில் ஏற்படாது. தேவையில்லாத வேலைகள் உலகத்தில் வராது. இதனால் உலகமும் அதனுடைய போங்கும் பாதுகாக்கப்படுகிறது. இறுதி வரை உலகத்தை கட்டி காக்க முடியும். எனவேதான் ரமலானுடைய காலத்தில் விசேடமாக அல்லாஹ் இந்த பண்பினை ஏற்படுத்துகிறான். ஆனால் படிப்பினை இல்லாமல் கடந்து போனால் ரமலானும் கடந்து போய்கொண்டே இருக்கும். இதை யோசித்து படிப்பினையோடு மன உறுதியோடு கடந்து செல்ல வேண்டும். இப்படியெல்லாம் இருந்த